ஹாய் ஹலோ நண்பர்களே, இந்த ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சுந்தராபுரத்தில் பண்ணி கொடுத்துருக்கோம். இது என்ன ஒர்க்குனா, மேலே ஒரு லைனாக ஒரு பாக்ஸ் மாதிரி தெரியுது இல்லைங்களா, அந்த விண்டோக்கு மேலே, அதுதான். அது வந்து அதுக்கு பேர் ஜீப்ரா பிளைண்ட்ஸ். அந்த ஜீப்ரா பிளைண்ட்ஸ் ஒர்க்கு தான் நாங்கள் இந்த கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஆக்சுவலாக வந்து ஒரு வீட்டோட பால்கனி. அந்த வீட்டோட பால்கனியில் வந்து அந்த பால்கனியை க்ளோஸ் பண்ணுறதுக்காக வேண்டி விண்டோஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதில் வந்து நம்ம பிளைண்ட்ஸ் போட்டு கொடுத்துருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த எம்ப்ராய்டரிங் டிசைன் ஜீப்ரா பிளைண்ட்ஸு. இதை வீடியோ விட ஸ்ட்ரைட்டாக பார்க்குறதுக்கு இன்னும் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். தேவைன்னா நம்ம ஃபுல்லாக கீழே இறக்கி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். தேவை இல்லாட்டி ஃபுல்லாக ஏற்றி ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அந்த பாக்ஸ்க்குள்ளே ஃபுல்லாக ரோல் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நிறையா பிளைன்ஸ் கலர்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸ்ட்ரைப்ஸு, டிசைன்ஸு, எம்ப்ராய்டரிங் டிசைன்ஸ் இந்த மாதிரி நிறையா அவைலபிள் இருக்குது. பட்ஜெட்லேயும் வந்துடும். வேணுங்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது தேவைன்னா வெளிச்சம் வர மாதிரி சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் அதில் ஷியரும் மிக்ஸ் ஆகி வருது, அதனால் வெளிச்சம் வர மாதிரியும் வச்சுக்கலாம். இது வந்து நம்ம கோயம்புத்தூரில், தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கும் இந்த வீ வீட்டுக்கோ ஆஃபீஸ்க்கோ இந்த மாதிரி அழகான முறையில் ஜீப்ரா பிளைன்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்னை கான்டாக்ட்.